ராமபிரானை பற்றி நம் வாழ்க்கையில் அவர் வாழ்ந்த வாழ்வு, பகவானே மனிதனாக பிறந்த வாழ்வை எல்லாம் நாம் சிந்திக்கிற பொழுது நம் மனதிற்கு சில புத்துணர்வுகள் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இறையருளும் கிடைக்கும், திருமால் அல்லவா? இப்போ ராமன் பிறந்த ஜாதகத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அரசியர்களுக்கு கற்பம் முற்றியது, பிரசவிக்க வேண்டிய பருவம் வந்தது. ராமன் பிறந்தான். அவனுடைய ஜாதகம் புனர்பூச நட்சத்திரத்தில் கடக லக்கினத்தில் தான் பிறந்தார் என்று சொல்கிறார். இதை கம்பன் சொல்கிறான். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரும் புவிமகள் மகிழ்வின் ஓங்கிட வேய் புனர் பூசமும் விண்ணுலோர் புகழ் தூய கற்கடகமும் எழுந்து உள்ளவே, எழுந்து துள்ளவே என்று சொல்கிறார். இப்போ மகாபிரய காலத்துல எல்லா உலகங்களையும் தன் வயிற்றில் அடக்கி பிரளயம் நீங்கியதும் அவற்றை முன்பு போல் உமிழ்ந்து வெளிப்படுத்தினாரே திருமால், அதுபோல கோசலையின் வயிற்றிலே இருந்து ராமன் பிறந்தான் என்று கம்பர் சொல்கிறார். ஒரு பகல் உலகலாம் உதரத்து உள் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திருவுற பயந்தனர் திறம்கொள் கோசலை என்று அந்த ராமனை பயந்த அந்த செய்தியை சொல்கிறார். இது நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ராமனும் லக்குவனும் சேர்ந்து விளையாடுவதை சொல்கிறார். இந்த ராமனும் லக்குவனும் ஒன்றாக சேர்ந்து விளையாடி வருவார்கள். இவர்கள் பாதம் பட பூமி தேவி தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பூமியில் நடந்து ஆற்றின் பக்கங்களையும் சோலைகளையும் தடாகங்களையும் அடைந்து ஆடை நெய்கின்ற குழல் செல்லும் வழி நூலும் எப்படி அந்த ஆடை நெய்கின்ற குழலும் குழல் வழியாக செல்லுகிற அந்த நூலும் பிரியாது எப்படி இருக்குமோ அதுபோல இணை பிரியாது ராமலக்குவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுவார். ஐயனும் இளவலும் அணிநில மகள்தான் செய்தவும் உடைமைகள் தெரிந்தர நதியும் மைதவழ பொழில்களும் வாவியும் அருவி நெய்குழல் உருமிழை என நிலை தெரிவார் என்று ராமரும் லட்சுமணரும் ஒன்றாக இருந்ததை பற்றி கம்பன் சொல்வார். இப்போ இப்படி விளையாடி வருகிற போது ராமன் நகரமாந்தரை பார்க்கிறார். பார்க்கிற போது சோலை முதலிய இடங்களுக்கெல்லாம் சென்று அரண்மனைக்கு திரும்பும் பொழுது தமக்கு எதிர்பட்ட நகரமாந்தர்கள் எல்லாம் கண்டு என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று ராமன் கேட்பார். நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்பார். மனைவியும் குமாரரும் நலமாக இருக்கின்றெல்லாம் விசாரிப்பார். அப்பொழுதே அவர்கள் இந்த மக்கள் மீது அன்புள்ளவர்களாக ராமரால் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எதிர்வரும் அவர்களை ஏமையுடைய இறைவன் முதிதரு கருணையின் முகமலர் ஒளிர எதுவினை இடர் இலை இனிதுனும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கள். எனவே இவர்கள் குழந்தையிலேயே எதிர்க்க பார்த்தாங்க விளையாட்டு வரும்போது நீங்க நல்லா இருக்கீங்களா, குடும்பம் நல்லா இருக்குதா, பிள்ளைகள் நல்லா இருக்குதான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, ஐயா அப்படியே உண்மை அரசராக பெற்ற எங்களுக்கு இவைகளெல்லாம் ஒரு பொருளா சுவாமி, நீர் எங்கள் உயிரோடு 7 உலகங்களையும் ஒரு பிரம்மகற்ப அளவும் பெற்று வாழ வேண்டும் என்று பதில் சொல்வார்கள்.
இப்படிலாம் சொல்லுகிற போது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால அது சொல்லுறாங்க, அது ஐய நினை எமது அரசனுடைய இது ஒரு பொருள் அல்ல, எமது உயிர் உடன் ஏழ் மகுதளம் முழுதையும் உருகுவை மலரோன் உகுபகல் அளவென உரை நனி புரிவார் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். அதனால இப்படி இருக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் நாம் பார்க்குறோம். அதனால இப்போ என்ன பண்றாரு, விஸ்வாமித்திரர் வரார். வனத்துல நான் வந்து தவம் செய்கிறேன், வேள்வி எல்லாம் இடையற அடிக்கடி இந்த அரக்கர்கள்லாம் துன்புறுத்திருக்காங்க, அதனால நீ தான் அதை காப்பாற்றணும், உன்னுடைய புதல்வர்களை நால்வரில் இந்த கரிய நிறமா ஒருத்தர் இருக்கான் பாரு ராமன், அவனை கொடு அப்படின்னு விஸ்வாமித்திரர் கேட்கிறார். உடனே இதை சொல்றார் நம்ம கம்பர் சொல்றாரு, தருவனத்துள் யானையற்றும் தவ வேள்விக்கு இடையூறா தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்று அடைகாம வெகுளியென நெருதர் இடை விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிரிறக்கும் கொடுங்கூற்றின் உலையச் சொன்னான். இப்படி சொன்ன உடனே தசரதனுக்கு ரொம்ப துன்பம் வந்துச்சு. இப்போ விஸ்வாமித்திரனுடைய சொல்லை கேட்ட தசரதன் துன்பப்படுறார். ஏன் துன்பப்படுறாருன்னா, பெரியவரே, ராமன் சின்ன பையன், அதோடு படைப்பயிற்சியும் இல்லாதவன், உமது கட்டளை இதுவானால் நானே வந்து சிவன் பிரம்மன் இந்திரன் ஆகிய இவர்களே எதிர்த்து வந்தாலும் அவர்களெல்லாம் வென்று விடுவேன், உமது வேள்வியை நான் காப்பாற்றுவேன், புறப்படுங்கள் போவோம் என்று சொன்னான். தொடை ஊற்றின் தேர்ந்துளிக்கும் நருந்தாரான் ஒரு வண்ணம் துயரம் நீங்கி படை ஊற்றும் இளன் சிறியன் இவன் பெரியோய் பனி இதுவேல் பனிநீர் கங்கை புடை ஊற்றும் சடையானும் நான்முகனும் புரந்தரனும் புகுந்து செய்யும் இடையூற்றுக்கு இடையூறாக யான் காப்பன் பெருவேள்விக்கு எழுக என்று சொன்னான். அப்போ வசிட்டர் தசரதனுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்றாருப்பா, மழை பெய்து பல இடங்களிலிருந்தும் திரண்டு ஓடுகின்ற வெள்ளம் ஒரு கடலில் சென்று சேர்வதைப் போல பல வித்தைகளும் உன் மகனை வந்து சேரும், அதுக்கான நேரம் இப்போ வந்துச்சு. அதனால இந்த நன்மையை கருதி விஸ்வாமித்திரனுடன் ராமனை அனுப்பு அப்படின்னு வசிட்டர் சொன்னார். பெய்யும் மாரியால் பெருவெகு வெள்ளம் போய் மொய்கொள் வேலைவாய் முடுகும் ஆறு போல் ஐய நின் மகற்கு அளவில் விஞ்ஞை வந்து எய்தும் காலம் இன்று எதிர்ந்தது என்னவே என்று சொன்னார். இப்ப ராமன் போருடையோடு புறப்படுறான். உலகை காக்கும் கடவுளின் அவதாரமாகிய ராமன் உடைவாளை தன் இடுப்பில் கட்டினான், அம்பரா துணியை முதுகில் கட்டினான், மலை போன்ற தோளிலே தன் வில்லை தரித்தான். பிறகு தம்பி லக்குவன் தொடர போருக்கு புறப்பட்டான் என்று சொல்கிறார். இப்போ இதை கம்பன் சொல்றாரு, வென்றிவால் புடை விசித்து மெய்மை போல் என்றும் தேயுரா தூணியாத்து இரு குன்று போன்றிய தோளில் கொற்றவில் ஒன்று தாங்கினான், உலகம் தாங்கினான் என்று சொல்வார்கள். இப்போ தாடகை அரக்கியான வரலாறு. இப்போ அதுக்கடுத்து சண்டைக்கு போயிட்டான். நீங்க அகத்திய முனிவர் தான் இந்த தாடகைக்கு ஒரு முறை சாபம் கொடுத்துருக்காரு.
பார்த்தார் அகத்திய முனிவர். இந்த கோபாக்னியரி விழியோடு தாடகையும் அவன் மக்களையும் நோக்கி கோபித்தார். கோபித்து நீங்கள் எல்லாம் கொடுந்தொழில் செய்வதால் உங்கள் யட்ச குலத்தினின்றும் அரக்கர்களாக தாழ வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். தமிழ் எனும் அளப்பரும் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழி வழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்தலால் அரக்கராகிய இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே என்று சொன்னார். இப்படிப்பட்ட அந்த அரக்கர்கள் எல்லாம் இங்கே விஸ்வாமித்திரர் யாகத்தை கெடுக்க வருகிறார்கள். இப்ப தாடகையின் இயல்பை விஸ்வாமித்திரர் ராமனுக்கு சொல்றார். தாடகை விரும்புவாளேயானால் இந்த பூமியை பெயர்த்தெடுத்துடுவாள், கடல் நீரை வாரி எடுப்பாள், ஆகாயத்தையும் இடிப்பாள், பாவங்கள் எல்லாம் திரண்டு ஒரு பெண் வடிவம் கொண்டு திரிபவள் போல திரிபவள் என்று சொன்னார். மண்ணுறுத்து எடுப்பினும் கடலை வாரினும் விண் உறுத்து இடிப்பினும் வேண்டின் செய்கிற்பாள் என் ஒரு தெரிவரும் பாவம் ஈண்டிவோர் பெண் உரு கொண்டென திரியும் பெற்றியாள் என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாம சொல்றாங்க, பாம்பை கங்கணமாக கட்டியிருக்கிறாள், சூலமேந்திய கையை உடையவள், சூலத்தை வச்சுக்கிறா, பாம்பை கையில கட்டி வச்சிருக்கிறாள், காட்டிலே திரிபவள், ஆண்களும் உன்னை கண்ட மாத்திரத்தில் தாங்கள் பெண்மையை விரும்பும்படியான கட்டழகுடைய ராமனே, அந்த கொடியவளின் பெயர்தான் தாடகை என்று ராமனுக்கு விஸ்வாமித்திரர் சொல்றார். சூடக அரவு உழல் சூளை கையினால் காடுரை வாழ்க்கையில் கண்ணில் காண்பதில் ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய் தாடகை என்பது அச்சழக்கி நாமமே என்று சழக்கி என்று சொல்கிறார். சழக்கின்னா கொடியவள்னு அர்த்தம். இப்ப தாடகையின் கொடுமை, இந்த உலோபம் குணம் ஒன்று மட்டுமே ஒருவரிடத்தில் உள்ள ஏனைய நல்ல குணங்களை எல்லாம் அழித்துவிடுவதைப் போல வாழை கரும்பு முதலியவற்றால் செழித்திருந்த மருத நிலத்தை இவள் அழித்து பாலை நிலமாக மாற்றிவிட்டார். இப்ப தாடகையோட செயல் என்னன்னா, மருத நிலத்தை எல்லாம் பாலை நிலமா மாக்கிடுவா, இயற்கையை அழிப்பவள். அப்ப இயற்கை அழிக்கிறது நல்லதா? அவளை அழிச்சுதான் அவனு பகவான் தான் அழிக்கணும். இயற்கை யார் அழித்தாலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. இது கம்பர் சொல்றார். உளப்பெரும் பிணிப்பு உரா உலோபம் ஒன்றுமே அளப்பெரும் குணங்களை அழிக்கும் ஆறுபோல் கிளப்பெரும் கொடுமையை அரைக்கி கேடிலா வளப்பெரும் மருத வைப்பு அழித்து மாற்றினாள் என்று சொல்கிறார். இப்ப ராமன் தாடகையை வதைக்க பின்வாங்குறார், யோசனை பண்றார், ஏன்னா இது பெண்ணாச்சேன்னு. தாடகையை வதைக்க முனிவர் கட்டளை போட்டார். அதோடு அவளும் உயிர்களை எல்லாம் வதைப்பவள், அவளும் நல்லவள், அவளும் உயிர்களெல்லாம் வதைக்கிற ஆகையால் அவளை கொல்லுவது முறை என்று சொன்னாலும் கூட ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை கொன்றான் என்பது பழியாகும் இல்லை என்று ராமன் நினைக்கிறார். ராமன் வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை நம்ம கொல்லலாமா, அது ஒரு பழிதனை நமக்கு என்று நினைக்கிறார். அதான் சொல்றார், அண்ணல் முனிவர்க்கு அது கருத்து எனினும், முனிவர்க்கு அதுதான் கருத்து, ஆனாலும் ஆவி உன் என வடிக்கனை தொடுக்கில, அவள் வந்து அம்பு போட்டு சாவடிக்க விரும்பல. உயிர்க்கே துன்யனும் வினைத்தொழில் தொடங்கியுள்ளேனும் என பெண் என மனத்திடை பெருந்தகை நினைத்தான். இது ஒரு பெண்ணாச்சே, இவங்களை போய் எப்படி நம்ம ஒரு ஆணாகிய நாம் போய் கொள்ளலாம் அப்படின்னு ராமபிரான் அங்க யோசிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி பார்த்த உடனே இப்ப பார்த்தார் விஸ்வாமித்திரர். அவர் சொல்றார், ராமனை சொல்றார், ரத்தின ஆபரணத்தை அணிந்த ராமனே, ராமா, இவள் இருக்கிறாளே, உலகத்திலே தீமை என்று சொல்லப்பட்டவைகள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் செஞ்சாவ. அதனால வற்றிய உடம்போடு இருந்தனால, என் உடம்பு வத்தலா இருக்கிறதுனால என்னை விட்டுட்டா, தின்னாம தின்னுட்டு இருப்பான். இத்தகைய கொடியவளை என்னென்று நினைக்குது, இவளையும் பெண் தன்மை உடையவளை நீ நினைக்கிறாயா என்று ராமனை உசுப்பேத்தினார். தீதென்று உள்ளவை யாவையும் செய்து எமை கோதென்று உண்டில் இத்தனையே குறை யாதென்று எண்ணுவது இக்கொடியாலையும் மாது ஒன்று எண்ணுதியோ மணிப்பூணினா என்று சொன்னார். தாடகை வதம் பண்றார் ராமர். முனிவர் சபிக்கும் சாபத்தை போன்ற ராமனது அம்பு தாடகையின் வைரமலை போன்ற மார்பிலே பற்றியது, உருவியது. அற்பர்களுக்கு அறிஞர்கள் சொன்னா நல்ல கருத்து எப்படி நிற்காதோ அது போல அந்த அம்பு அவ மார்பிலே புகுந்து ஓடி போயிடுச்சு. இந்த அற்பர்களுக்கு சொன்னா அவன் கேட்டுக்க மாட்டான் எதுவுமே. அந்த மாதிரி இந்த அற்பர்கள் உடல் தங்கும் அம்பு ஓடி போயிடுச்சு. இதை சொல்றாரு, சொல்லொக்கும் கடியவேக சுடுசரம் கரிய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினால் மேல் விடுத்தலும் வைர குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றே என்று சொன்னார். இப்ப விஸ்வாமித்திரர் ராமனுக்கு ஆயுதங்கள்லாம் தரார். இப்படி கொன்ன உடனே தாடகை வதத்தால் மகிழ்ந்தார். தேவர்கள் வந்து ராமனை வாழ்த்தி பூமழை பொழிந்தார்கள். விஸ்வாமித்திரர் ராமனுக்கு வெண்ணெய் நல்லூர் சடையப்பவல்லனின் சொல்லை போன்ற அந்த சொல்லுக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி ஆயுதங்கள் எல்லாம் வழங்கினார். இதை சொல்றாரு, விண்ணவர் போய பின்றை விரிந்த பூ மழையினாலே தன் என்னும் காணம் நீங்கி தாங்கரும் தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த மூன்று காலங்களில் ஒரு செய்திகளை ஆராய்ந்தவரான காசிப முனிவருக்கு திருமால் குரல் வடிவமான ஒரு புதல்வராக பிறந்தார். இப்போ வந்து வாமன அவதாரத்தை பற்றி சொல்லி கொண்டு வருகிறார். அதாவது காலம் நுனித்து உணர் காசிபன் என்னும் வாலறிவர்க்கு அதிதிக்கு ஒரு மகவாய் நீல நிறத்து நெடுந்தகை வந்து ஓர் ஆலமர் வித்தின் அரும்புரல் தோன்றினான். ஆலமரத்துல இருந்து ஒரு வித்து எப்படி வந்தா இருக்குமோ அதுபோல அரும் குரல், அதாவது குள்ள வடிவம் எடுத்து வந்தாரு பகவான் திருமால். யாருக்கு? காசிபருக்கும் அதிதிக்கும் பிறந்தவர் தான் அந்த வாமனர் என்று சொன்னார். இப்போ மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூவடி மண் வேண்டார். ஆனா சுக்கிரன் அதை தடுக்கிறான். வாமன வடிவத்தை கண்ட மகாபலி சக்கரவர்த்தி மகிழ்ந்தார். நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன சொல்லுங்க. உடனே அந்த வடிவத்தில் இருந்தார் திருமால். அவர் சொன்னார், ஒன்னும் இல்லப்பா, எனக்கு 3 அடி மண் வேணா போதும். அப்புறம் என்ன பண்ணார், உடனே தந்தேன்ட்டான் அவன் என்று சொன்ன உடனே பக்கத்துல குலகுருவாகிய சுக்கிரந்தாரு, டே இவனுக்கு கொடுக்காத, ஏதோ சூழ்ச்சி இருக்குதுன்னு சொன்னார். சிந்தை உவந்து எதிரென் செய்ய என்றான் அந்தணன் மூவடி மண்ணருள் உண்டேல் வெம்திரளாய் இது வேண்டும் எனாமுன் தந்தனன் என்றனன் வெள்ளி தடுத்தான். இப்ப வெள்ளின்னா சுக்கிர பகவான் தடுக்கிறார். மகாபலி ஈகையின் சிறப்பு சொல்றார். என்ன சுவாமி நீங்க இப்படி சொல்றீங்க, உலகத்திலே செத்த பிணம் என்று சொல்லத்தக்கவர் கையை ஏந்தி பிச்சை, எவன் ஒருத்தன் கையேந்தி பிச்சை எடுக்கிறானோ அவன் செத்த பணம்டான்றார்.
அதனால கொடையாளிகள்லாம் செத்து விட்டாலும் ஆனால் புகழுடம்பால் சாக மாட்டார்கள், இது உனக்கு தெரியாதா அப்படின்னார். மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள், மாயாதி ஏந்திய கைகொடி இறந்தவர் எந்தாய், வீந்தவர் என்பவர் வீந்தவர் ஏனும் ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரே என்று. அதனால புகழோடு இருப்பவர்கள் எப்போதும் சாதல் கிடையாது. ஆனா பிச்சை எடுத்துட்டான்னா செத்தது சமானம் அப்படின்னு சொல்றார். இப்படி சொல்லிட்ட உடனே அடுத்து பாற்கடல் கடைந்த வரலாறு சொல்லி வரார். திருமாலானவர் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து இழந்த ஆலகால விஷத்தை சிவபெருமானுக்கு கொடுத்தார். கற்பக விருட்சம், சிந்தாமணி, காமதேனு, வெள்ளை யானை, வெள்ளை குதிரை இதெல்லாம் இந்திரனுக்கு கொடுத்தார். கொடுத்து ஏனைய பொருள்களை மற்றவருக்கு கொடுத்து மகாலட்சுமியையும் கவுத்துவமணியையும் தாமே ஏற்றுக்கொண்டார் என்று நம்ம அந்த திருமால் பத்தி சொல்றார். வெறுவும் ஆழமும் பிறை வேல்விடையர்க்கு ஈந்து தருவும் வேறுள்ள தகமையும் சதமகற்கு அருளி மறுவு பல்பெரும் வளங்களும் வேறுற வழங்கி திருவும் ஆரமும் அணிந்தனன் சீதரமூர்த்தி என்று சொன்னார். அதே மாதிரி கங்கையின் வரலாற்றையும் சொல்கிறார். இந்த சகரர்கள் என்னும் தன் முன்னவர் பொருட்டால் பகீரதன் பூமிக்கு வந்தான், கொண்டு வந்தான். அந்த கங்கைக்கு பாகிரதின்னு பேர். ஏன்னா பகீரதன் கொண்டு வந்தனால அந்த கங்கைக்கு பேர் பாகிரதி. கங்கை சன்னு என்னும் முனிவரின் குடிசை அழிக்க வந்தது. இப்ப சன்னு என்ற ஒரு முனிவருடைய குடிசை அழிக்க வந்தது கங்கை. அவர் என்ன பண்ணாரு, ஏன் குடிசை அழிக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து வாயில போட்டு உண்டுட்டார். உடனே பகீரதன் போய் கெஞ்சினார். கெஞ்சின உடனே காதின் வழியாக விட்டார் அந்த சந்து என்ற முனிவர். அதனாலதான் அதுக்கு பேர் வந்து சானவி. சந்து தன்னுடைய காதின் வழியாக விட்டதுனால அதுக்கு பேரு சானவி என்னும் பெயரும் உண்டு. சகர தம்பொருட்டு அருந்தவம் பெரும்பகல் தள்ளி பகீரதன் கொணர்ந்திடுதலால் பகீரதி ஆகி மகிதளத்திடை சன்னுவின் செவி வழி வரலால் நிகரில் சாதவி என பெயர் படைத்தது இந்த நீக்கம் என்று அந்த கங்கையின் வரலாற்றையும் சொல்லிக் கொண்டு வருகிறார். இப்போ இந்திரன் அகலிகையோட சேர்வதை தொடர்பாக பேசிக்கொண்டு வருகிறார். இப்ப அகலிகையின் கண்ணாகிய வேலும் மன்மத நம்பும் தன்மேல் பாய்ந்தது. அதனால இந்திரன் இப்ப வருந்தினான். ஒரு நாள் அறிவு கேட்டு நடு இரவில கோழி போல கூவினான். விடிந்தது என்று கௌதம முனிவர் ஆத்துக்கு போயிட்டார். அந்த சமயம் பார்த்து அகலியிடம் அந்த முனிவர் வேடத்தோடு சென்றான் என்று சொல்றார். தையலால் நயனவேலும் மன்மதன் சரமும் பாய உய்யலாம் உறுதி நாடி உழல்பவன் ஒரு நாளொற்ற மையலால் அறிவு நீங்கி மாமுனிக்கு அற்றம் செய்து பொய்யிலா உள்ளத்தான் தன் உருவமே கொண்டு போனான். இப்ப இந்திரன் செய்கையை சொல்றார். என்னன்னா, அவ்வாறு சென்ற இந்திரன் அவளை கூடி கலந்திருந்தான். நீராடச் சென்ற முனிவர் இன்னும் விடியவில்லையே என்பதை உணர்ந்து தம் இருக்கைக்கு விரைந்து வந்தார். அதை சொல்றார். புக்கு அவளோடும் காம புதுமண மதுவின் தேரல் உக்க உண்டு இருத்தலோடும் உணர்ந்தனள். உணர்ந்த பின்னும் தக்கதென்று என்ன ஓரால் தாந்தனல் இருப்பத்தாழா முக்கணான் அணைய ஆற்றல் முனிவனும் முடுகி வந்தான். இப்ப அகலிகை சாம விமோசனத்திற்கு பிறகு விஸ்வாமித்திரர் ராமன் சொல்றார். கரிய நிறத்தையுடைய ராமா, நீ பாதம் பட்டதால் அகலிகை பழைய உருவத்தை அடைந்தாள். நீ மனிதனாக அவதாரம் செய்ததால் இனி இந்த உலகத்திற்கு ஒரு குறையும் உண்டாகாது. அதனால உனது கையிலே நான் திறமையை தாடகை வதத்திலே பார்த்து விட்டேன். இப்பொழுது அகலிகை சாப விமோசனத்தால் உன் காலின் தரத்தை கண்டேன் என்று சொல்றார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவது உண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா. ராம ராம ராமா கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா.